Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம Saadiah Samayalல ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடிய paruppukeerai kadaiyal தாங்க பார்க்க போகிறோம். நான் ரெண்டு கட்டு keerai எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு சேர்த்து கடையும் பொழுது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க, உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதை செய்யறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கிள்ளி எடுத்துக்கோங்க. தண்டு எலசாக இருந்தால் நம்ம எக்ஸ்ட்ரா கூட கிள்ளிக்கலாம். நார் வர வரைக்கும் வேண்டாம், இது வரைக்கும் கிள்ளி எடுத்துக்கலாம். எல்லா கீரையும் இதே போல் கிள்ளிக்கலாம். கீரை ஃபுல்லாக கிள்ளியாச்சு. இப்போ இதை அலசிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கீரை ஒரு ரெண்டு முறை நல்லா அலசி எடுத்துக்கலாம். கீரை அலசி எடுத்து வச்சாச்சு. இப்போ கடையில் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராம் துவரம் பருப்பு ரெண்டு முறை அலசி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துடலாம். எட்டு சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, அஞ்சு தக்காளி, அஞ்சு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கலாம். அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. தக்காளி கட் பண்ணிக்கலாம். தண்ணி ஒன்றரை கிளாஸ் சேர்த்துக்கலாம். இப்போது அலசி எடுத்த கீரையை சேர்த்துடலாம். paruppukeerai kadaiyal எப்போவுமே இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கீரை எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் போல் விட்டுக்கலாம். கீரை நல்லா வெந்துட்டு வந்துடும். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுக்கலாம். இது ஒரு முறை அலசிடலாம். இந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம்.
நாலு விசில் வந்துடுச்சு. keerai நல்லா வெந்திருக்கு. இதில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம கீரையை மசிச்சுக்கலாம். அதிக தண்ணியோடு நம்ம கீரையை கடைஞ்சோன்னா keerai சரியாக மசியாது. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா மசிச்சுக்கலாம். keerai நல்லா மசிச்சாச்சு. இப்போ வடிகட்டி வச்ச தண்ணி இதில் சேர்த்துடலாம். புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சிட்டு கீரையோடு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு ஒரு கொதி வரட்டுங்க. கலந்து விட்டுக்கலாம். குழம்பு ஒரு பக்கம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். புளி கரைசலை சேர்த்து குழம்பு கொதிக்க ஆரம்பிக்குது. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த தாளிப்பு எடுத்து நம்ம கடையில் சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான பருப்பு கீரை பருப்பு kadaiyal ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.